கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்காமலும் தைரியமாக நேருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி இரண்டு நான்கு. பதட்டம் உள்ளவர்களின் இருதயம் அறிவை உணர்ந்து கொள்ளும், தெற்றுவாயருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும். அன்புக்குரியவர்களே, பல்வேறு சூழ்நிலையில் நாம் பதட்டப்படுகிறோம், பயப்படுகிறோம், என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கலங்கி மனம் உடைந்து கண்ணீர் வடிக்கிறோம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த பதட்டமான சூழ்நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஞானத்தை உங்களுக்கு நான் தரப்போகிறேன், ஒரு அறிவை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி செய்யும் போது பதட்டம் தணியும், பயம் மாறும், ஒரு பெரும் சமாதானம் உங்களை நிரப்புவதை உணர்வீர்கள். ஆமென். மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், தெற்றுவாயருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும். பதட்டம் வரும்போது, பயம் வரும்போது நம்முடைய நாவு குளறுகிறது, வாய் தவறுகிறது, என்ன பேசுவதென்று தெரியாமல் உளறி கொட்டி விடுகிறோம். கர்த்தர் சொல்கிறார், அவர் தருகிற வெளிப்பாட்டின் அறிவை நீங்கள் வாங்கி என்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அவர் போதிக்கிறபடி, ஞானத்தால் உணர்த்துகிறபடி நீங்கள் முன்னேறி செல்லும் போது நாவு தெளிவாய் பேச போகிறது. ஆமென். தடையில்லாமல் வார்த்தைகளை ஆசீர்வாதமாய் பேச போகிறீர்கள். எனவே கலங்க வேண்டாம், பதட்டம் தணியும், நாவின் வார்த்தை தெளிவாய் உச்சரிக்கப்படும். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே பதட்டத்தோடும் ஆண்டவரே உளறலோடும் என்ன செய்வோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை, அறிவை வெளிப்படுத்தி அவர்கள் செய்ய வேண்டிய பிரகாரம் செய்ய தூண்டுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.